குருக்கள் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஞானஸ்தானத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளோட ஞானஸ்தானத்துக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு தேவைக்கு குருக்கள் வேணும். பாவங்க பாவங்கள் கழுவ பாவ சங்கீர்த்தனத்துக்கு குருக்கள் வேணும், திருப்பலிக்கு குருக்கள் வேணும், திவ்ய நற்கருணைக்கு குருக்கள் வேணும். ஆனா உங்களுடைய பையனை நீங்க விட மாட்டீங்க. இனி ஏதோ குடும்பத்துல யாரோ உங்க அவங்களுடைய பையனை அனுப்பி விட்டா இன்னைக்கு அந்த குருவானவரை நம்ம எப்படி நடத்துறோம்? எங்கேயாவது ஒரு குருவானவர் விழும் பொழுது சந்தோஷப்படுற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குருவானவருக்காக ஜெபிக்காததை நினைத்து நீங்களும் வருத்தப்பட வேண்டும். உங்களுடைய பங்கு குருவோ இல்ல உதவி பங்கு தந்தையோ எங்கேயாவது ஏதாவது ஒரு குரு விழுந்துட்டார் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் அந்த குருவானவருக்காக ஜெபிக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டும் ஒழிய அதை ஷேர் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பிக்கிட்டு இந்த பக்கம் அனுப்பிக்கிட்டு அந்த பக்கம் அனுப்பிக்கிட்டு இந்த வீடியோ அனுப்பிக்கிட்டு இந்த நியூஸை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது I did not pray for my priest. என்னுடைய கணவனுக்காக ஜெபிச்சிருக்கேன், மனைவிக்காக ஜெபிச்சிருக்கேன், பிள்ளைகளுக்காக ஜெபிச்சிருக்கேன், இப்படி ஜெபிச்சிருக்கேன் ஒழிய நான் என்னுடைய குருக்களுக்காக ஜெபிக்கவில்லை.